உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் வாஸ்து சாம்ராட் நவமணி சண்முகவேல் பேசுகிறேன். பூஜை அறையை பற்றி பல இடங்களில் பல மேடைகளில் அடியேன் பேசியிருக்கிறேன், பேசியும் வருகிறேன். இன்று மீண்டும் அந்த பூஜை அறையை பேச வேண்டிய ஒரு சூழல் காலத்தின் கட்டாயம். முதலிலே பூஜை அறை எங்கு வைக்க வேண்டும் என்பதை மீண்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்கள் வீட்டை 9 பாகமாக போடுகின்ற பொழுது வடக்கு பகுதியினுடைய மையப்பகுதி குபேர பாகம், அதற்கடுத்து வருகின்ற பகுதி ஈசான பாகம், அதுக்கடுத்து இந்திரன் பாகம், இந்த தென்மேற்கு பகுதி கன்னி பாகம். ஆக குபேரன், ஈசானம், இந்திரன், இந்த கன்னி பாகம், அதாவது நைதிருதி பாகம், இதில் தான் பூஜை அறை வைக்க வேண்டும். இதைத்தான் அன்றிலிருந்து இன்றைய வரை பல வாஸ்து வல்லுநர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அடியன் ஒரு 46 ஆண்டுகளாக இந்த விதிகளை மீறாது செய்து கொண்டிருக்கிறேன். ஒன்று, அந்த இடத்திலே இப்ப இந்திரன் பாகத்திலே தலைவாயில் வைத்து விட்டால் அங்கு பூஜை அறை வைக்க முடியாது. அதனால குபேர பாகத்தில் வைக்கிறேன். வடக்கு பார்த்த வீட்டுக்கு குபேர பாகத்திலே தலைவாயில் வைத்தால் ஈசானிய பாகத்திலே நான் பூஜை அறை வைக்கிறேன். சரி, தெற்கு பார்த்த வீட்டுக்கு ஒன்று குபேர பாகம் அல்லது இந்திரன் பாகம் அல்லது ஈசான பாகம் அல்லது கன்னி பாகத்தில் பூஜை அறை வைக்கிறேன். ஒரு அன்பர் ஈசானிய பாகத்தில் பூஜை அறை வைக்கக்கூடாது என்று பேசியிருந்தார். அவரை மறுப்பது என்னுடைய நோக்கம் இல்லை. பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் ஈசானம் என்று சொல்லக்கூடியது அந்த வாஸ்து புருஷன் தலை வைத்திருக்கக்கூடிய இடம், அது புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்திலே நாம் பூஜை செய்வது மிக சிறப்பு. அது மட்டுமல்ல, காந்த ஆற்றல் அங்கிருந்து தோன்றுகிறது. தென்மேற்கிலே இருந்து ஒரு பருவக்காற்று வடகிழக்கு போகிறது. அதனால வடகிழக்கும் தென்மேற்கும் ஒரு முக்கியமான பகுதி. அந்த பகுதியில் தியானம், பூஜை அறைகள் வைப்பது மிகச் சிறந்தது. ஆனால் ஒரு அன்பர் சொல்லுகிறார், ஈசானியத்திலே வைக்கின்ற பொழுது நீங்க தீபம் ஏற்றுறீர்கள், அது அக்னி சம்பந்தப்பட்டதல்லவா?
சாம்பிராணி போடுகிறீர்கள், அது அக்னி. எனவே அங்கு முதலில் அங்கு வைக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். தீபம் ஏற்றுவது மங்கள பொருள், சாம்பிராணி போடுவது மங்கள பொருள். ஆனால் அந்த அன்பர் வடமேற்கில் தான் பூஜை அறையை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். வடமேற்கு என்பது, அந்த வடமேற்கு பாகம் என்பது வாயு பாகம். அந்த வடமேற்கு வாயு பாகத்தில் கண்டிப்பாக பூஜை அறை வைக்கவே கூடாது. எனவே நீங்க பூஜை அறை அமைக்க வேண்டும் என்றால் குபேர பாகம், ஈசானிய பாகம், இந்திரன் பாகம், தென்மேற்காகிய நைதிருதி பாகத்தில் தான் அமைக்க வேண்டும். நான் பொதுவாக ஏன் அப்படி பார்த்தா அக்னி இருக்கக்கூடிய அந்த அக்னி பாகத்தில் நாம் உட்கார்ந்து பூஜை செய்து பாருங்க, நீங்க தியானம் செய்து பாருங்க, உங்களுடைய தியானம் ஓடாது. இந்த தெற்கு மேற்கை விட்டுட்டு வடக்கு கிழக்கில் உட்கார்ந்து, வடமேற்காக உட்கார்ந்து அல்லது கிழக்கு இந்திரன் பாகமாக உட்கார்ந்து நீங்கள் தியானம் அல்லது யோகா அல்லது இறைவனை தொழுவது, உபாசன தெய்வங்களை தொழுவது, இதுகளை செய்து பாருங்கள். உங்களுடைய உடம்பிலுடைய எனர்ஜி, வாஸ்து எனர்ஜி மேலும் கூடும். எனவே poojai arai என்பது இந்த 4 பக்கத்தில் தான் வைக்க வேண்டும். புதிதாக சிலர் தோன்றி ஈசானியம் வைக்கக்கூடாது என்று புதிய கருத்து, அது வலுவான கருத்து இல்லை, சார்பான கருத்தில்லை, ஆதாரமான கருத்தில்லை என்று கூறி உங்களை எல்லாம் வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.